அறுபது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்க போகிறதா? வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், அஞ்சல் அலுவலக மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்திற்கு குறைந்தபட்ச முதலீடு முதல் அதிகபட்சமாக முப்பது லட்சம் வரைக்கும் முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தில் முதலீட்டாளர் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு பணம் பெறுவர் என்பது முதலீட்டுத் தொகையை பொறுத்தது. தற்செயலாக இந்த திட்டத்தில் முதலீடு செய்வது பிரிவு எண்பது சியின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓகேங்களா மூத்த குடிமக்கள் இந்த அஞ்சல் அலுவலக திட்டத்தில் முதலீடு செய்யலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அறுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதினரை மனதில் கொண்டு இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாகவும், இதனால் அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு ஓகேங்களா ஃபிஃப்டி எயிட் சிக்ஸ்டி ஏஜுக்கு பிறகு வழக்கமான வருமானம் பெற முடியும். விருப்ப ஓய்வு பெற்றவர்கள் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு நண்பர்களே. இத்திட்டத்தில் தற்போது எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டியை அரசு செலுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் மூத்த குடிமக்கள் ரூபாய் பதினைந்து லட்சத்தை ஒன்றாக முதலீடு செய்தால் காலாண்டிற்கு ஓகேங்களா பத்தாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கலாம். ஐந்து ஆண்டுகளில் வட்டி வருமானம் கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு சூழ்நிலையில தான் மேலும் ஒருவர் அதிகபட்சமாக ஐந்து ஆண்டுகளில் வட்டி வருமானம் இரண்டு லட்சமாக இருக்கக்கூடிய அதே வேளையில நண்பர்களே, குறிப்பா ஒவ்வொரு வருடமும் ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வட்டியும் கிடைக்கும். அதாவது மாதம் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பீப்புளும் சொல்லியிருக்கிறாங்க. வருமான வரி சட்டத்தின் பிரிவு எண்பது சியின் கீழ் முதலீட்டாளர் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை வரி விலக்கு பெறுகிறார்கள். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மற்றும் ஜனவரி முதல் தேதிகளில் இந்த வட்டி கணக்கில் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பை வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, இதை பற்றி இன்னும் எப்படி எக்ஸஸ் பார்க்கறது, எக்ஸ்ட்ராவாக யார் யாருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது அப்படின்றத ஏ டு ஜெட் வந்து நம்முடைய சேனலின் சார்பாக நம்ம கட்டாயமாக வந்து அப்டேட் பண்ணலாம். ஸோ அறுபது வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ வீடியோவை எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டியது நிறைய இருக்கிறது. நன்றி.